அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். உன்னுடைய செயல்கள் பற்றி பேச வேண்டும். பாருங்க, அப்ப எங்களுடைய செயல்கள் தான் பேச வேண்டும், எங்களுடைய சொற்கள் அல்ல. இப்போ உங்களுக்கு முன்னால் வந்து சொல்கிறேன்னா நான் கொஞ்சம் செயற்பாடு செய்தால் தான் சொன்னது பாசிட்டிவாக வெற்றி அடையும். ஆக மிக முக்கியமாக உன்னுடைய செயல் உன்னை பற்றி பேச வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவ் திங்கிங், உங்களுடைய தனித்துவம். ஆக உங்களுடைய திறமையை மற்றவர்கள் அறிந்து கொண்டால் இது ஒரு வாசகம், நீ ஒரு தொழிலாளி. உன்னுடைய திறமையை நீ அறிந்து கொண்டால் நீதான் முதலாளி. பாருங்க. ஆக பலர் தன்னுடைய திறமையை, தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய ஆளுமையை அறியாது வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அறியாது செயற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்ப பெரிய ஒரு பிலாசபி, சைக்காலஜி பிலாசபி, உன்னையே நீ அறிவாய். பாருங்க, கிரேக்க தத்துவ ஞானிகள் சொன்னார். அப்ப என்னை நான் சரியாக அறிகின்ற பொழுது, என்னுடைய ஆற்றலை நான் சரியாக இனங்காண்கின்ற பொழுது நான் பல சாதனைகளை செய்ய முடியும். நீங்களும் பல சாதனைகளை செய்ய முடியும். ஆக உங்களிடம் இருக்கின்ற ஆற்றல்களவை குறித்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் எவ்வாறு துலங்கினீர்கள்? ஊருக்குள்ள வெள்ளம் வந்துச்சுது. இப்போ டாக்டர் பாவம் பயந்து போய் வீட்டுக்கு இருக்கிறார், வெளிக்கிடையில். இன்ஜினியர் கூட போக பயப்படுறார், வெள்ளம் இதன்றது. விவசாயி வெள்ளம் வெட்டுறதுக்கு அந்த சனசமூக இளைஞர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து வெள்ளத்தை வெட்டி வர்றான், நீந்தி போறார், ரெண்டு மூணு பேரை பாதுகாக்கிறார். யார் சிறந்த பிரஜை? இங்க யார் சிறந்த பிரஜை பாருங்க. அப்ப இது அப்ப வெளிநாடுகளில் பிள்ளைகள் எல்லாருக்கும் பள்ளிக்கூடத்துலேயும் இந்த ட்ரைனிங் கொடுப்படும், பல்கலைக்கழகங்கள் இந்த ட்ரைனிங் கொடுப்படும், வேலை செய்கிற இடங்கள் இந்த ட்ரைனிங் கொடுப்படும். எங்கட நாடுகளில் இது குறைவாக இருக்கிறதுனால தான் பாருங்க, சில நேரத்தில் அந்த அரசாங்க அதிகாரிகளோ கிராம சேவர்களோ அந்த சரியான வேலையை செய்யாமல் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை அறிய வேண்டும்.
ஒருவர் தன்னை அறிகின்ற பொழுது என்னுடைய ஆற்றலும் தெரியும், என்னுடைய வீக்னஸும் தெரியும். நான் என்னென்ன விஷயத்தில் வீக்காக இருக்கிறேன், வீக்னஸாக இருக்கிறேன். அப்போ என்னுடைய வீக்னஸை வெளியில் காட்டலாமா? மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ என்னுடைய வீக்னஸை நான் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்போ என்ன அறிஞ்சாதான் நான் இல்லாமல் செய்யலாம். அவ்வாறு இல்லாமல் செய்கின்ற பொழுது ஒரு வெற்றிகரமான மனிதனாக வர முடியும். இதுதான் உலக படிப்பினை. உலகத்தில் அனுபவங்களை அனுபவங்கள் அனுபவங்களால் வழங்கப்படுகின்ற கல்வி மறைமுகமாக அந்த இந்த உலகம் ஒரு பாடசாலை தானே. அப்போ இந்த அனுபவத்தை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்தால் சவால்களுக்கு முகம் கொடுக்கலாம், சாதனைகள் செய்யலாம், மற்றவர்களுக்கு வழிகாட்டலாம். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? என்னுடைய சக்தியை நான் அறிகிறதுக்கு அமைதியாக இறை வழிபாடு செய்யலாம், ஆன்மீகத்தில் தலையிடலாம், தியானம் செய்யலாம், யோகாசனம் செய்யலாம், அல்லது கன்சன்ட்ரேஷன் எக்ஸசைஸ் இருக்குது, மனதை ஒருநிலைப்படுத்துகின்ற எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி இருக்கிறது. மூச்சு பயிற்சி பாருங்க. இவ்வாறு உள்ளத்தையும் உடலையும் வளர்க்கின்ற பொழுது எங்களுடைய ஆற்றல், தனிமனித ஆற்றல் பெருகுகிறது. அப்ப தனிமனித ஆற்றலை பெருக்கிறது தான் உளவியல், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், அபிவிருத்தி. இந்த அபிவிருத்தியினூடாக நமது ஆளுமைகளை வளர்த்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.